கண்ணகியின் காதல் வாழ்க்கையை வரையறுக்கின்றது. கோவலன் ஒரு பணக்கார வணிகர், கண்ணகி அவரது அன்புமிகு மனைவி. அவர்கள் வாழ்க்கையில் மாதவி என்ற காணியின் பிரவேசம் ஏற்படுகின்றது. இரண்டு. மதுரை காண்டம். ஓ கோவலனின் தவறுகள், கண்ணகியின் தைரியம் மற்றும் நீதியின் வெற்றி ஆகியவற்றை கதைமுறை விளக்குகின்றது. கண்ணகியின் தியாகம் மற்றும் நீதியின் வெற்றி இந்த பகுதியில் முக்கிய இடத்தைப் பெறுகின்றது. மூன்று. வஞ்சிக்காண்டம். ஓ வஞ்சிக்காண்டத்தில் தியாகத்தின் மாபெரும் படைப்பாக கண்ணகியின் வாழ்க்கை சித்தரிக்கப்படுகின்றது. இளங்கோ அடிகளின் இன்னொரு பகுதி சங்க இலக்கியத்தின் பல பகுதிகள் தமிழ் பண்பாட்டு விழுமியங்களை வெளிக்காட்டுகின்றன. முதலாவது பகுதி புகார் காண்டம். கோவலன் மற்றும் கண்ணகியின் வாழ்க்கை பற்றிய அறிமுகம் இப்பகுதியில் இருக்கின்றது. கோவலன் வணிகத்தில் வெற்றியடைகின்றார்.